ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பீங்கன்னு பார்த்தா பேட்டிங்ல இன்னைக்கு இப்படி சொதப்பிருக்கீங்களேப்பா. இப்படி நம்ம இந்தியன் cricket டீமை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற ரெண்டாவது T20 மேட்ச்ல வழக்கம் போல நம்ம டாஸ்ல வந்து தோத்துட்டோம். ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, நம்மளோட சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பால்ல ஜேசஸ் ஹசல்வுட்டோட பால்ல வந்து எல்பிடபிள்யூக்கு அப்பீல் பண்ணி அம்பேர் வந்து அவுட் கொடுத்தாங்க. ஐயோயோ, ஃபர்ஸ்ட் பால்ல கில் அவுட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது விக்கெட்ஸ் மிஸ் ஆனது வந்து தெரிஞ்சு. சரிப்பா, கில்லு பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு, கில்லு அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை அதுக்கப்புறமாவது போட்டுருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை தான்ப்பா குறி தப்புவோம், அடுத்த தடவை அதே ஜோஸ் ஹசல்வுட்டோட பால்ல மிச்சல் மார்ஸ்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அதே ஹசல்வுட்டோட ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் நேத்தன் எலிசோட பால்ல வந்தவுடனே நடை கட்டிட்டாரு. சரி, என்னதான் 2 விக்கெட் போனாலும் அபிஷேக் சர்மா நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருக்காரு. அவர் கூட சூரியகுமார் யாதவ், திலக் வர்மாலாம் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்களே அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ஹெசல்வுட் இருந்துகிட்டு நான் இருக்கிற வரைக்கும் அவங்கள விளையாட விட்டுருவேனா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி அதே ஆளு அதே அடி அப்படின்ற மாதிரி சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா 2 பேருமே ஒரே மாதிரி ஒரே ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் வந்தாரு. சரி, அவராவது நம்பிக்கை கொடுக்குற மாதிரி விளையாடுவார்னு பார்த்தா அவரும் அநியாயமா ரன் அவுட் ஆயிட்டாரு. ஒரு பக்கம் அபிஷேக் சர்மா மட்டும் தாங்க நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளம்பினாரு. அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதான் பிரெட்லெட் வந்து ஒரே ஓவர்ல நான் ஹர்ஷித் ராணா விக்கெட்டை எடுப்பேன், சிவம் துபேயோட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓவர்ல 2 விக்கெட் எடுத்து போட்டாருங்க. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா மட்டும்தான் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, இவர் இப்படியே கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டாலே போதும், ஓரளவுக்கு இந்தியா வந்து டீசென்டான ஸ்கோராவது எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க நேத்தன் எலிஸ் இருந்துகிட்டு நான் அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை எடுப்பேன், அடுத்த பால்ல பும்ராவே ரன் அவுட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 125 ரன்னுக்கே நம்ம இந்தியாவை இன்னைக்கு ஆஸ்திரேலியா ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இவ்வளோ கம்மியான ஸ்கோரை வச்சு நம்ம ஆஸ்திரேலியாவை அவங்களோட சொந்த மண்ணில் வீழ்த்துறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான காரியம் தாங்க. பேட்டிங்ல இவ்வளோ மோசமான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பவுலிங்ல அதுக்கு தகுந்தாப்புல காம்பன்சேட் பண்ற மாதிரி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.